இது வந்து 9 வாட்ஸு, இது 12 வாட்ஸு, இது 15 வாட்ஸு. எமர்ஜென்சி லேம்புங்க. எலக்ட்ரானிக் பொருளை பொறுத்த வரைக்கும் பிராண்டடாக வாங்கினீங்கன்னா தான் அது தாங்கும், நல்லா இருக்கும். மலிவாக கிடைக்குன்னு வாங்கினீங்கனாக்கா அது வேலைக்கே ஆகாது. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மார்க்கெட் வர வழியில் எல்லை மாரியம்மன் கோயில் இருக்குது. டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க, அந்த கூண்டு டர்ன்லேயே இருக்குது, பார்த்துருப்பீங்க. அங்கே தான் நான் பல்பு வாங்கினேன். என்னங்க வீடியோவில் தெரியுதா? ஒன்றும் தெரியலையா? ஒரு அதிசயங்க, பாருங்கள். பக்கத்தில் கரண்ட் கிடையாது, ஒயர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு பல்பு எரியுது பாருங்கள். ஏ எரியுது கிருத்திக்கு எரிஞ்சு பார்த்தியா?
ம். ம்.
பார்த்தீங்களா? ஒயரே கிடையாதுங்க, எரியுது. அதான் அந்த லைட்டு போடல, அதை வெளியே பாருங்கள். ஒயர் எதுவுமே என் கையில் கிடையாது, பக்கத்தில் கரண்ட்டும் கிடையாதுங்க. லைட் எரியுது பாருங்கள். அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி இதோட வச்சு கூட காட்டுறேன் பாருங்கள்.